வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது தக்காளி சோறு எப்படி செய்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
தேவையான பொருட்கள்: பாசுமதி அரிசி, தக்காளி பழம், வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, கஜு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, உப்பு, பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், நெய், கடலை எண்ணெய், சீரகம், வெந்தயம், கடுகு. முதல்ல நாங்கள் அரிசியை அளந்து கழுவி அவிய வச்சு கொள்ளுவோம்.
இப்போ நான் அரிசி அளந்து எடுக்க போகிறேன். பாருங்க, அரிசி வந்து 500 கிராம். இந்த கப்பால் வந்து 2 கப் அரிசி எடுக்க போகிறேன். பாருங்க, 1, பாருங்க, 2 கப் அரிசி, 500 கிராம் அரிசி எடுத்துருக்கேன். இப்போ இந்த அரிசியை கழுவி எடுத்துக்கொள்ளுவேன். நல்லா பிணைஞ்சு கழுவி கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியிலிருந்து எங்களுக்கு இவ்வளோத்துக்கு நாங்கள் தண்ணி எடுத்துருக்கோம். தண்ணி எடுத்து அவிய வச்சுக்கொள்ள போகிறோம் அரிசியை. இப்போ பார்த்தீங்கன்னா சோறு ரெடி ஆகிட்டு நல்லா கிளறி ஆற விட்டு கொள்ளுவோம். இப்போ வந்து தக்காளி பழம், வெள்ளைப்பூடு, வெங்காயம் எல்லாத்தையும் துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். துப்புரவு செய்து எடுத்துட்டு இனி 2-3 தண்ணியில் நல்ல வடிவாக கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். கழுவி எடுத்த தக்காளி பழம், வெள்ளைப்பூடு, வெங்காயங்களை சின்னனாக வெட்டி எடுத்துக்கொள்வோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் நான் எப்படி வெட்டி எடுக்கிறேன்னு. இப்போ நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி எப்படி அடுப்பில் வச்சு சமைக்க போகிறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம். சட்டியை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணுவோம்.
இப்போ சட்டி சூடாகிட்டது. நான் கடலை எண்ணெய் தான் விட்டு கொள்ள போகிறேன். பாருங்க, ஒரு 4-5 மேச கரண்டி அப்படி விட்டுக்கொள்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடாகிட்டது. நான் வந்து கடுகு வந்து பாருங்க பர தட்டி ஒரு தேக்கரண்டி அப்படி போட்டுக்கொள்கிறேன். பாருங்க, கடுகு பொரிஞ்சு வரைக்குள்ள நான் சீரகம் பெரதட்டி ஒரு கரண்டி போட்டுக்கொள்கிறேன். இதே வெந்தயம் வந்து அரை தேக்கரண்டி.
கடுகு சீரகம் பொரிஞ்சு வரையக்குள்ள பாருங்க, கடலைப்பருப்பு ஒரு தேக்கரண்டி, 2 3 4 தேக்கரண்டி கடலைப்பருப்பு, 1 2 தேக்கரண்டி உளுத்தம் பருப்பு போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா கிளறி விட்டுக் கொள்ளுவோம். பாருங்க, இது பொரிஞ்சு வரைக்கும் 6-7 கஜு போட்டிருக்கேன். முழுசாவே தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் கணக்கை போடுறேன்னா போட்டுக்கொள்ளலாம். எனக்கு அவ்வளவு இதாண்டு இல்லை, அதுபடியாக 4-5 அந்த வாசத்துக்காக போட்டிருக்கேன். இப்படி பொரிஞ்சு வரையக்குள்ள நான் கருவேப்பிலையை சேர்த்துக்கொள்வோம். இதை கிளறி விட்டுக் கொள்ளுவோம். கருவேப்பிலை போடையக்குள்ள நாங்கள் அடுப்பை நல்லா லோ ஹீட்ல வச்சுக்கொள்ளணும். பாருங்க, கருவேப்பிலையும் எங்களுக்கு நல்லா பொரிஞ்சுது. அப்படி வரைக்கும் பச்சை மிளகாயை சேர்த்துக் கொள்ளுவோம். கருவேப்பிலை வந்து நல்லா பொரிஞ்சாதான் உங்களுக்கு நல்ல ஒரு வாசமாக இருக்கும். இந்த பாருங்க, உங்களுக்கு பச்சை மிளகாய் கருவேப்பிலை பொரிஞ்சிட்டு இப்போ நாங்கள் வெங்காயத்தை போட்டுக்கொள்ளுவோம். இப்போ எங்களுக்கு வெங்காயம் வந்து நல்லா கோல்டு கலர்ல நாங்கள் வதங்க விடணும். இப்போ நாங்கள் வதக்கி கொள்ளுவோம். இப்படி கிளறி வதங்க விட்டுட்டு நாங்கள் வெள்ளைப்பூடையும் சேர்த்துக் கொள்ளுவோம். பார்க்கவே தெரியும் பாருங்க, அரைவாசி பதம் எங்களுக்கு வெங்காயம் வதங்கி வந்துட்டு. இப்படி வதங்கி வரையக்குள்ள நாங்கள் உப்பு சேர்த்துக் கொள்ளுவோம். பாருங்க, நான் அரை தட்டி ஒரு தேக்கரண்டி சேர்த்துக் கொள்றேன். பிறகு நாங்கள் பார்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக் கொள்ளுவோம். உங்களுக்கு வெங்காயம் வந்து நல்ல ஒரு கோல்டு கலருக்கு வதங்கணும். அப்ப இன்னும் கொஞ்ச நேரம் நாங்கள் இதை வதக்கி கொள்ளணும். நல்லா இந்த வெங்காயம் வதங்கி வந்துட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. இப்படி வதங்கி வரையக்குள்ள நாங்கள் மஞ்சள் தூள் சேர்த்துக் கொள்ளுவோம். பாருங்க, நான் பெரதட்டி அரை தேக்கரண்டி அப்படி போட்டுக்கொள்றேன். வதங்கி வந்துட்டது. இப்ப நாங்கள் எடுத்து வச்சிருந்த தக்காளி பழத்தை சேர்த்துக் கொள்ளுவோம். தக்காளி பழம் சேர்த்து நல்லா நாங்கள் கலந்து விட்டுக் கொள்ளுவோம்.
ஆகவே நாங்கள் இந்த கொஞ்ச நேரம் இந்த பச்சை மணம் போகும் மட்டும் நல்லா கலந்து இந்த எண்ணெயில விட்டு வதங்க விட்டு கொள்ளணும். பாருங்க, இப்ப நல்லா எங்களுக்கு வதங்கி கொண்டு வந்துட்டு இப்படி வதங்கி வரையக்குள்ள நாங்கள் இதுல கொஞ்சம் போல எண்ணெய் விட்டு கொள்வோம். பாருங்க, உங்களுக்கு எண்ணெய் விட்டு அந்த எண்ணெய் நல்லா சூடாகி முடிய நாங்கள் அதுல வந்து ஒரு உரைப்புக்கு அரை தேக்கரண்டி அப்படி நான் மிளகாய் தூள் சேர்த்துக் கொள்றேன். பாருங்க, தனி மிளகாய் தூள் சேர்த்து இந்த எண்ணெயில நல்லா அதை பொரிய விட்டுக் கொள்ளுவோம். பாருங்க, உங்களுக்கு பொரிஞ்சது இந்த கலர் மாறி வந்துடும், உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இனி எல்லாத்தையும் கலந்து விட்டுக் கொள்ளுவோம். நாங்கள் ஏற்கனவே போட்டோம்னா அந்த தூள் எரிஞ்சு அவ்வளோ எரிஞ்ச வாசம் வரும். ஆனபடியாக அதுக்காக நாங்கள் இடையில கலந்து கொள்ளுவோம். கலந்து நல்லா இந்த தக்காளியோட கலந்து விட்டுக் கொள்ளுவோம். இப்படி கலந்து விட்டு தக்காளி எல்லாம் போட்டு முடிய எங்களுக்கு உப்பு காணுமான்னு நாங்கள் சாப்பிட்டு பார்க்கணும். அப்படி உப்பு காணாட்டி கொஞ்சம் நீங்கள் உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. நாங்கள் சோறுக்கும் சேர்த்து தான் உப்பு போட்டுக்கொள்ளணும். எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து இந்த எண்ணெயில பாருங்க உங்களுக்கு நல்லா வதங்கி வந்துட்டது. இப்படி வதங்கி வரையக்குள்ள நாங்கள் ஒரு 250 ml தண்ணி, ஒரு கிளாஸ்ல எடுத்தீங்கன்னா 250 ml தண்ணி அப்படி வேணும் விட்டு நல்லா கலந்து கொதிக்க விடுவோம். அப்பதான் இந்த தக்காளியில இருக்கிற பச்சை மணம் எல்லாம் போய் எங்களுக்கு நல்ல ஒரு வாசம் வரும். ஆனபடியா தண்ணி விட்டு கலந்து நல்லா கொதிக்க விட்டு கொள்ளுவோம். இப்போ மூடி கொதிக்க விட்டு கொள்ளுவோம். இப்ப பாருங்க, நல்லா எங்களுக்கு கொதிச்சு இந்த தண்ணி எல்லாம் வற்றி எங்களுக்கு ஓரளவு ரெடி ஆகி கொண்டு வருது. இப்படி விரையக்குள்ள நாங்கள் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கொள்வோம். ஒரு கொஞ்சம் போல நாங்கள் சேர்த்தோம்டா சரி. உங்களுக்கு பாருங்க, இதுல பார்க்கவே தெரியும். பாருங்க, நான் ஒரு காத்தேக்கரண்டி அப்படித்தான் எடுத்திருக்கிறேன், உங்களுக்கு இதை பார்க்க தெரியும். போட்டு நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்ப பாருங்க, எங்களுக்கு நல்லா எல்லாமே ரெடி ஆகி கொண்டு வந்துட்டது. இனி வந்து நாங்கள் அடுப்புல வச்சிருந்த சோறு இருக்குத்தானே, அந்த சோறை இதோட கலந்து கொள்ளுவோம். பாருங்க, நான் ஏற்கனவே கிளறி விட்டு ஆற விட்டுருந்தேன். அதால எங்களுக்கு சோறு வந்து நல்லா ஆறிட்டது. நாங்கள் இப்ப இதுக்குள்ள சோறை கலந்து கொள்ளுவோம். நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமா தான் கலக்கணும். அப்பதான் எங்களுக்கு நல்லா இந்த தக்காளி மசாலா கலவையோட எங்களுக்கு சோறு வந்து கலவரும். பாருங்க, நல்ல ஒரு கலர் ஒன்று வருது எங்களுக்கு.
நாங்கள் அடுப்பை வந்து நல்லா லோ ஹீட்ல வச்சு கொண்டு தான் இந்த சோறை கலந்து விட்டுக் கொள்ளணும். பாருங்க, இப்ப நல்லா கலந்துட்டோம். இதுக்குள்ள வந்து நாங்கள் ஒரு தேக்கரண்டி அப்படி நெய், குளிரண்டபடியா எல்லாம் உருகி இருக்கு. இப்ப இந்த சுடு சோறுக்கு போடேக்க அந்த நெய் உருகி கொள்ளும் எங்களுக்கு. போட்டு நாங்கள் நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவோம். அப்பதான் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சைனிங் கலரும் நல்ல ஒரு வாசமாகவும் இருக்கும். பாருங்க, இந்த நெய் வந்து எல்லாம் உருகி கலந்து கொள்ளும். நீங்கள் உருக்கி விடணும் இல்லை, சுடு சோறு தானே, அப்ப டப்பட்டு கரைஞ்சு கொள்ளும். இப்ப எங்களுக்கு வந்து இந்த தக்காளி சாதம் சோறு ரெடி ஆகிட்டது. நாங்கள் இனி இதை வேறொரு பாத்திரத்துக்கு மாத்திக்கொள்வோம். பாருங்க, நல்ல ஒரு கலரா வந்திருக்கு. பாருங்க, நாங்கள் எந்த கலரும் கலக்கையில மஞ்சள் தூளும் தக்காளி பழம் மிளகாய் தூளும் தான் போட்டு நாங்கள். பாருங்க, இப்படி ஒரு நல்ல ஒரு கலர் வந்திருக்குண்டு. நாங்கள் இப்ப இந்த பாத்திரத்துக்கு மாத்திக்கொள்வோம்.
நாங்கள் செய்தெடுத்த தக்காளி சோறு இருக்குது. இதை வந்து உருளைக்கிழங்கு பிரட்டல், கத்திரிக்காய் கறி இதுகளோட சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.